சென்னை கோயம்பேடு மார்க்கெட் மேலாண்மை குழு வளாகத்தில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா நிகழ்ச்சி. சென்னை கோயம்பேடு மார்க்கெட் மேலாண்மை குழு வளாகத்தில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவில் கோயம்பேடு மார்க்கெட் மேலாண்மை குழு முதன்மை நிர்வாக அதிகாரி திருமதி இந்துமதி தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். இதில் கோயம்பேடு காய், கனி, மலர், உணவு தானிய வியாபாரிகள் சங்கத்தினர் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் முதன்மை நிர்வாக அதிகாரி திருமதி இந்துமதி தேசிய கொடியை ஏற்றிய பின்னர் இந்த வணிக வளாகத்தில் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கடைகள் உள்ளன என்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நாங்கள் செய்து தருவதுடன் வளாகத்தை சுற்றி மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கும் பணி முடிவடையும் நிலையில் உள்ளது என்றும் குறிப்பிட்டார். கடை உரிமத்தை புதுப்பிக்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கடையின் உரிமத்தை புதுப்பிக்காதவர்கள் அலுவலகத்தை அணுகி புதுப்பித்துக் கொள்ளலாம் என்றும் அவர் கூறினார். மேலும் இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.